Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தாயாம் திரு அவை பிரான்ஸ் தேசத்தை சார்ந்த புனித பாஸ்காசியூஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, பிரான்ஸ் தேசத்தில் நோத்ரதாம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு இடத்துல ஒரு பெண்களுக்கான துறவு மடத்திற்கு வெளியே ஒரு பச்சிளம் குழந்தை அனாதையாக கிடத்தப்படுகிறது. அந்த குழந்தை எடுத்து அந்த துறவு மடத்தினுடைய கன்னியர்கள் வளர்க்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த குழந்தைக்கு கல்வியையும் கொடுக்கிறார்கள். கல்வியில சிறந்து விளங்கிய அந்த ஆண் குழந்தையானது பிற்காலத்தில் கப்புச்சின் துறவு மடத்தில் சேர்ந்து ஒரு துறவியாக இறைவனுக்கு தன்னையே ஒப்பு கொடுக்கிறது. அந்த துறவியினுடைய பெயர் தான் புனித பாஸ்காசியூஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற இன்றைக்கு நாம் சிறப்பிக்கிற புனிதர். அன்புமிக்கவர்களே, அந்த துறவு மடத்தினுடைய நவ சந்நியாச குழுமத்தினுடைய தலைவராக பல ஆண்டுகள் இருந்தார் என்றும், இவர் தன்னுடைய எழுத்துக்களால் இறைவனுக்கு மகிமையை சேர்த்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, விவிலியத்தினுடைய புனித மார்க் எழுதிய நற்செய்திக்கு பனிரெண்டு பகுதி விளக்கங்களையும் இவர் எழுதியிருக்கிறார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்னை மரியாளை பற்றியும் நற்கருணையை பற்றியும் பல்வேறு புத்தகங்களை இவர் எழுதியிருக்கிறார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவர் எழுதிய புத்தகங்களிலேயே நற்கருணையை பற்றி the body and blood of Christ அப்படி என்று சொல்லப்படுகிற ஒரு புத்தகம்தான் இன்ற அளவில் மிகவும் பிரபலமான பிரசித்தி பெற்ற ஒரு புத்தகம் என்றும் நாம் இவருடைய வாழ்க்கையில நம்ம அறிகிறோம். அன்புமிக்கவர்களே, அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய புனித பாஸ்காசியூஸ் வயது மூப்பின் காரணமாக இறைவனடி சேர்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். இந்த புனித பாஸ்காசியூஸ் அவர்களுடைய பரிந்துரையால் இயேசுவின் மீது அன்பு கொண்டவர்களாய், நற்கருணையின் மீது அன்பும் விசுவாசம் கொண்டவர்களாய், இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற திறமையை இறைவனுடைய மகிமைக்காக பயன்படுத்துபவர்களாய் வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, புனித தொன்போஸ்கோவனுடைய சலேசிய சபையை தோற்றுவித்த புனித தொன்போஸ்கோவனுடைய வாழ்க்கையில அடிக்கடி அவர் பயன்படுத்திய ஒரு விவிலிய வாசகம் எதுவென்று கேட்கிற பொழுது அவர் சொன்ன ஒரு வாசகம் என்பது யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது திருவசனம். அதாவது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடத்தில் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடத்திலும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்த அந்த பிரியா விடை செய்தியைத்தான் தன்னுடைய வாழ்நாளில் மிக முக்கியமான ஒரு இறை செய்தியாக தூய தொன்போஸ்கோ கருதினார் என்று அவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை வாசிக்கிற பொழுது எந்த நேரங்களிலெல்லாம் தொன்போஸ்கோவுக்கு உடல் ரீதியான வேதனை இருந்ததோ, எந்த நேரங்களிலெல்லாம் தன்னுடைய சக தோழர்களால் அல்லது நண்பர்களால் அல்லது அரசு அதிகாரிகளால் தன்னுடைய அந்த இளையோர் பணிக்கு துன்பம் ஏற்பட்டதோ, தோல்வி ஏற்பட்டதோ அல்லது துவண்டு போயிருந்தாரோ, அந்த நேரங்களிலெல்லாம் தொன்போஸ்கோ முகத்தில் ஒரு புன்முறுவல் இருக்கும். அவர் மகிழ்ச்சியாக காணப்படுவார். ஆனால் அதற்கு பின்னணியில ஏதோ ஒரு துன்பம் இருக்கிறது என்று மற்றவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள் என்று அவருடைய சரிதையை எழுதிய மற்ற சக குருக்கள் அவரை பற்றி சொல்லுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, துன்பம் வருகிற நேரத்திலெல்லாம், தோல்விகள்லாம் வருகிற நேரத்தில், அல்லது தன்னுடைய சக நண்பர்கள் அவரை பற்றி அவதூறாக பேசிய நேரங்களிலெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்தது, வாழ்க்கையில நம்பிக்கையை அவருக்கு நிறைவாக கூட்டி தந்தது இந்த திருவசனங்கள் தான். அன்புமிக்கவர்களே, இந்த வேத வசனம் என்பது பல புனிதர்களுடைய வாழ்க்கையில துணிவையும் விசுவாசத்தையும் ஊட்டியதாக நம்ம புனிதர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அவிலா நகரத்தினுடைய புனித தெரசா, லிசிய நகரத்தினுடைய இயேசுவின் சிறுமலர் குழந்தை தெரசா மற்றும் புனித பாதிரே பியோ அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிற பொழுது துன்பங்கள் வருகிற நேரத்தில், சவால்கள் வருகிற நேரத்தில், எதிர்நோக்கே இல்லாத ஒரு சூழலில் அல்லது மற்றவர்களால் அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட நேரங்களில் எல்லாம் அவர்களுக்கு வலுவூட்டியது, அவர்களை திடப்படுத்தியது இந்த வேத வசனங்கள் தான். அன்புமிக்கவர்களே, வாழ்க்கை இன்னும் இந்த போராட்டத்தில் பல்வேறு சூழல்களில் நாம் மனம் தளர்ந்து சோர்வடைந்து போயிருக்கிற நேரங்களிலெல்லாம், அல்லது நமக்கு யாருமே இல்லையே அப்படி என்று வலுவிழந்து போயிருக்கிற நேரங்களிலெல்லாம், இனிமேல் என்னால் இதை செய்ய முடியுமா அப்படி என்று எதிர்நோக்கற்று இருக்கிற நேரங்களிலெல்லாம் இந்த நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த வசனம், உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடத்தில் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடத்திலும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்கிற இந்த வசனங்கள் நம்மை திடப்படுத்தி உறுதிப்படுத்தி இயேசுவின் கரம் பிடித்து நடக்க நமக்கு என்றென்றும் உதவுவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.